Shankara Jaya Jaya Shankara Hara Hara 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 Shankara Hara Hara Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara Jaya Jaya Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara Hara Hara Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara Jaya Jaya Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara Hara Hara Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara Jaya Jaya Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara Hara Hara Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara Jaya Jaya Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara Jaya Jaya Shankara.
6 மாசத்துக்குள்ள கற்றுக் கொடுக்குற ரொம்ப சுலபமாக கற்றுக் கொடுக்குற பாஷை. ஹிந்தியை காட்டிலும் பாதி ஹிந்தி கற்றுக்கிறதுல இல்லை, பாதி நாள்ல நான் கற்றுக் கொடுத்துட்றேன்னு ஒருத்தர் வந்து உட்காந்து நடத்தியும் காட்டிவிட்டார் அவர் குழந்தைகளை வச்சு. திருவனந்தபுரத்துலேருந்து அவருடைய காரியங்கள்லாம் விட்டுட்டு இங்கே வந்து உட்காந்து இந்த இடத்துலயே நடத்தி காட்டினார் ஒருத்தர் 2 வருஷம். தெரியுமாப்பா இந்த கிளாஸ் நடக்குது. ஹிந்தியை காட்டிலும் அதுக்குள்ள சீக்கிரமா பாதி டயத்துல கற்றுக் கொடுத்துட்றேன்னு சங்கல்பம் பண்ணிட்டு நடத்தியும் காட்டிட்டார் ஒருத்தர். அதனால கஷ்டமான பாஷையும் இல்லை இது. அதனால அந்த சம்ஸ்கிருதத்தை ஏன் வந்து நேஷனல் லாங்குவேஜ் வைக்கப்படாதுன்னு சொல்றதுக்கு ஆரம்பிச்சுட்டா எல்லாரும். ஹிந்திக்காரர்களுக்கு கிடுகிடுன்னு திகில் வந்துட்டு இந்த சம்ஸ்கிருதத்தை அடியோட ஒழிச்சாதான் நமக்கு ஹிந்தி நிற்கும்னு ஹிந்தி புலவரெல்லாம் ஒரே கட்சியா பண்ணிட்டு அதுக்கு எவ்வளவு இருக்கணும் அவ்வளவு இருக்கிறான். தமிழ்நாட்டில் ஒன்றும் எதிர்ப்பே கிடையாது. என்ன வாய எதிர்ப்பு, அவன் காரியத்தில் இருக்கிறான். சம்ஸ்கிருதம் தமிழ்நாட்டில் உள்ளூர் இன்னும் ஏதோ அரசாங்கத்துக்காக அரசியலுக்காக சொல்லிட்டு இருக்காரு தவிர உள்ளூர பக்தி நிறைய இருக்கு. எல்லா விஷயத்துலையும் சாஸ்திரத்துலையும் வேதத்துலையும் நிறைய இருக்கு தமிழ்நாட்டில், சந்தேகமே இல்லை எல்லாருக்கும். ஆனா எனக்கு மாத்திரம் தோன்றது இல்லை. இப்படி பாஷைன்னு இதுல என்ன வந்தது ஒண்ணு இருக்கிறது தான் அநேக பாஷைகள் இருக்க, இது பொறுமை. இப்ப சம்ஸ்கிருதம் சம்ஸ்கிருதம் எடுத்துன்னு வந்து இதுக்கு சண்டைக்கெல்லாம் காரணத்துக்கு என்னத்துக்கு அந்த பாஷை வேண்டவே வேண்டாங்க. பாஷைன்னா ஒரு அபிப்பிராயம் தெரிவிக்க வேண்டியதானே. பழைய பாஷை எத்தனையோ நாளைக்கு வந்து என்னதையோ இருந்த பாஷை அதெல்லாம் இப்ப இழுத்து பிடிச்சிட்டு இப்ப எனக்கு உத்தரவு விடணும். அவ வேற துவேஷம் பண்ற, ஒருத்தர் துவேஷமா இருக்கிறதுக்கு காரணமா இருக்க முடியாத பாஷை வேண்டவே வேண்டாமே.
அப்படின்னு ரொம்ப தீவிரமாக தோணிட்டு இருந்தது. இன்னைக்கு சாயந்தரம் கூட அறுபத்தி எனக்கு சொன்னா சம்ஸ்கிருதம் கொஞ்சம் எல்லாரும் அபியாசம் பண்ணணும் அப்படின்னு upanyasam பண்ணா தேவையில்ல அப்படின்றதுன்னா, இல்லைப்பா அதுக்கு முந்தைய நான் சம்ஸ்கிருதம் வேண்டான்னு upanyasam பண்ண போறேன்னா நினைச்சிட்டு இருந்திருக்கேன் இன்னைக்கு அப்படின்னு சொன்னேன்னா வேண்டாம். அதனால அப்படி எனக்கு தோணிட்டு இருந்தது. அந்த thiruvalluvar குரல் அந்த கதை என்ன சொன்னேன், அவருக்கு வந்துட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு திரு குரலை சோத்திரம் பண்ணி இருந்தாங்க இல்லையா, அதில் ஒருத்தர் சொன்னார், ஏண்டாப்பா சம்ஸ்கிருதம் வசத்தியா தமிழ் வசத்தியா அப்படின்னு நான் யோசனை பண்ணி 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 பார்த்தேன். என்ன இருந்தாலும் இது வரைக்கும் சம்ஸ்கிருதம் வசத்தின்னு தான் சொல்ல வேண்டியிருக்குன்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு அது எனக்கு நிவர்த்தியா போச்சு. சம்ஸ்கிருதம் தமிழும் சமந்தான், வசத்தின்னு சொல்லல, சமந்தான் தீர்மானம் பண்ணினார். என்னத்தினால ஐயா அப்படின்னு, இதில் thiruvalluvar குரலை சோத்திரம் பண்றதுக்காக இந்த கதை அப்படின்னு சொல்லிருக்க. ஆரியமும் செந்தமிழும் ஒன்றை காட்டிலும் ஒன்று சீரியதென்று செப்ப முடியாது, இன்னைக்கு சொல்ல முடியாது. ஏன்னா ஆரியம் வேதமுடைத்து, நம்ம இவ்வளவு கோடி ஜனங்களும் ஒரு மதம்னு சொல்றதுக்கு மூலமா இருக்க முடியாத வேதம் அந்த ஆரியத்தில் இருக்கப்ப, அதனால விட முடியல அது. அதனால அது எல்லாத்தையும் வசந்த பாஷைன்னு தான் சொல்லி ஆகணும். இத்தனை நாள் ஒன்று இருந்தேன், இன்னைக்கு குரல் பண்ணிட்டார் இல்லையா, வேதத்துக்கு சமான குரல் ஒன்று பண்ணிட்டார். அதனால தமிழும் அந்த ஸ்டேட்டுக்கு வந்தாச்சு அப்படின்னு ரெண்டும் இதுல ஒன்றை காட்டிலும் ஒன்று வருஷத்தைன்னு சொல்றதுக்கு இன்னைக்கு முடியல என்னால அப்படின்னு ஸ்தோத்திரம் பண்ணினார் அந்த குரலை. அதாவது குரலுக்கு சிறப்பு எதனால என்ன, வேதத்துக்கு சமம்னு சொன்னதுனால. சம்ஸ்கிருதம் எதனால அதுக்கு ஒரு கௌரவம் கொடுக்கணும்னா வேதம் அதுல இருக்கிறதுனால. ஆரியம் வேதம் உடைத்து, வேதம் இருந்தா என்ன எல்லாத்தையும் டிரான்ஸ்லேட் பண்ணிடுவோம். இதுதான் எல்லாம் டிரான்ஸ்லேட் ஆகிட்டு இருக்கு. டிரான்ஸ்லேட் பண்ண அந்த பாஷை வேண்டாங்க, அதுக்கு உத்தியாபனம் பண்ணிடலாங்க. இப்போ அவெல்லாம் பைபிளையே அவன் மதத்தில் திரும்பி டிரான்ஸ்லேட் அநேக அநேகம் வந்து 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 கொஞ்சம் டைல்யூட்டி ஆகிட்டுது. அதில் ஒரிஜினல் ஹிப்ரூவில் என்ன இருக்குது என்ன இருக்குன்னு போய் பாரு அப்படின்னு தேடுறதுக்கு ஆரம்பிக்கிறா. அதனுடைய சுரூபம் என்னதுன்னு தெரியறதுக்கு. ஒரே விஷயத்த ஒரு மனுஷன் சொன்னான்னா எந்த வாக்கில் எப்படி சொன்னானோ அவனுடைய வாக்குல இருந்து என்ன பாஷையில எந்த ரூபமா வந்ததோ அந்த ரூபத்தில் இருக்க முடியாத ஒரு அது ஹிருதயத்துல எப்படி தைக்குமோ அந்த மாதிரி அதுல ஆயிரத்துல ஒரு பங்கு கூட தைக்காத ஒரு பாஷையில இன்னொரு மாத்திட்டா. அந்த பாஷையில அந்த தாத்பரியத்தை சொல்ல முடியாத சப்தங்களே இருக்காது அநேக இடங்கள்ல, அநேக பாஷையில. ஒவ்வொரு பாஷையில ஒவ்வொரு சப்தத்தை ஒவ்வொரு பொருளை சொல்ல முடியாத பாஷை பதங்கள் இருக்கும். இன்னொரு பொருளை சொல்ற பதம் இருக்கவே இருக்காது. அதுக்கு 4-5 பதத்தை சுத்தி வந்து சொல்ல வேண்டியிருக்கும். அப்படி சொன்னா கூட அந்த அபிப்பிராயமானது மனசுல வரவும் வராது.
ரெண்டாவது என்னத்துக்கு இன்னொரு பாஷையினால சொல்லுவானே, ஒரு மதத்தை இன்னொரு மதமா மாத்துவானே, அதுக்கப்புறம் ஒரு மதமும் உலகத்துல இருந்துட்டானா இன்னொரு மதம் வந்து அதில் சேருவானே. இப்போ லோகத்துக்குள்ள ஒரு மதம், எல்லா ஜனங்களும் ஒரு மதம் இருந்ததானா அந்த மதத்தை விட்டுட்டு இன்னொரு மதத்துக்கு போவானே. கேட்டா அதுல இருக்கிறது தப்பா இருக்கு, அதனால வேற புதுசா ஒரு மதம் நமக்கு வேணும். அது அந்த புது மதம் இன்னொரு தப்பா இருக்கு, இன்னொருத்த வந்தானா கெட்டிக்காரனா வந்துட்டான்னா, இன்னொரு தடியாலோ அப்படி அளவுக்கு வந்துட்டான்னா அப்புறம் அதுவும் போயிடுவோம் இல்லையா. அப்புறம் இன்னொரு தடியால் வந்து மதமே வேண்டான்னு வந்தான்னா அதுவும் போயிடுவோம் இல்லையா, அதுக்காக பெரிய தடியாள். இதுக்காக ஒருத்தன் என்ன சொல்றாங்கிறதுக்காக நம்முடைய மதத்தை நம்முடைய மாத்திக்கிறது அப்படின்னு சொன்னவானா கடைசியில் என்ன வந்து முடியும்? ஏதோ சுவாமிக்கு நாம் இதுக்கு முந்தி ஒரு பேர் வச்சுட்டு சுவாமின்னு பூஜை பண்ணிட்டு இருந்தோம், அந்த சுவாமி சுவாமி இல்லைன்னு சொல்லணும். ஒரு கிறிஸ்தவத்தம் துலுக்கனா போயிட்டான்னா கிரைஸ்ட் சுவாமி இல்லை அப்படின்னுட்டு அவர் ப்ராஃபிட் இல்லை அப்படின்னு அது சொல்லணும். இவன் வந்து துலுக்கன் கிறிஸ்தவனா போயிட்டான்னா அல்லா சுவாமி இல்லை, எங்கள் கர்த்தா தான் சுவாமி அப்படின்னு எந்த சுவாமியும் வைக்கணும். அந்த மாதிரி சைவம் வைஷ்ணவனா போயிட்டான்னா சிவன் சுவாமி இல்லை, இந்த நாள் ஏமாந்து போயிட்டேன், விஷ்ணுதான் சுவாமி, அந்த சிவனை விஷானம் அவர் சுவாமியே சுவாமி இல்லைன்னு வச்சாகணும். நீ எந்த பேரை வச்சுருந்தாலும் வேடாப்பா அந்த சுவாமி தான் அப்படின்னு சொன்னா அவன் மாறவே வேண்டாம். சுவாமிக்கு பேர் தானே ஜெஹோவா ஜோவார் லார்டுன்னு ஏதான ஒரு பேர் என்னடாப்பா, ஒரு ஊர்ல ஒரு தேசத்துல ஒரு பாஷையில ஒரு நடங்களில் ஒரு நிமிஷம் சுவாமிக்கு பேர் வச்சுட்டு இருக்கா. அப்படி நினைச்சிட்டு வேணா மாறவே வேண்டியதில்லை. அப்படி நினைக்காம அவர் சுவாமியே இல்லை இவர் தான் சுவாமி அப்படின்னா சுவாமியை நாம் வந்து வச்சு அந்த அபசாரத்துக்கு நாம் பாத்திரமாக வேண்டியிருக்கு. அப்ப நரகத்துக்கு போனா இவன் மோட்சத்துக்கு போனான். இன்னும் ஒரு சுவாமியை தூக்கிட்டு இருந்தாலும் அவரையே இன்னொரு பேரை வச்சு வீரான் இல்லையோ, அவருடைய இன்னொரு பேரை பிடிச்சிட்டு அந்த சிவன் கூட பேருக்கு பொருளுக்கு பார்த்து எந்த அர்த்தமோ அந்த அர்த்தம் சுவாமி என்ன, அந்த அந்த சிவங்க பதத்துக்கு பொருளை விஷான்னாவும் இவன் கும்பிடுற சுவாமியை தான் வைக்கிறான். அதனால இந்த அபசாரத்தினால இவன் மோட்சத்துக்கு போனான் நரகத்துக்கு போனான். அதனால நம்ம மதத்துல அப்படி இல்லை, எல்லாத்துலயும் எத்தனையோ மதம் இருக்கு நமக்குள்ள. சவாலுக்குள்ள கணக்கு பண்ணிடலாம் இத்தனை மதம்னு நமக்கு சொல்லவே முடியாது. கணக்கு வழக்கு இல்லாத மதம் இருக்கு. ஒவ்வொரு ஆச்சாரியாளுக்கும் ஒவ்வொரு அபிப்பிராயங்கள் தோணி இருக்கு. இப்ப பின்னால நம்ம ஆதிசங்கராச்சாரியால் ஒரு மத ஸ்தாபனம் பண்ணி அத்வைதம் தண்டப்பா எல்லாம் பேர்ல தான் வேற, பொருள் ஒண்ணுதான் தத்துவம் அப்படின்ட்டு அந்த பரம்பொருள் தான் எல்லாம், அந்த பரம்பொருள் தான் அநேக வருஷங்கள் எடுத்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம ஆச்சாரியால் சொல்றா. அதுக்கு அடுத்தாப்புல ஒரு சைவ சித்தாந்தமோ ஒரு வைஷ்ணவ சித்தாந்தமோ தீவிரமான வைஷ்ணவ சித்தாந்தமோ அவன் சொல்றா, அப்படி இல்லப்பா, ஒரே சுவாமி தான், ஈஸ்வரன் தான், அது விஷ்ணு தான். அது தவிர பாக்கி தெய்வங்கள்லாம் அவரே தான் அந்த மாதிரி இருக்காருன்னு சொல்ல முடியாது. அவளுக்குள்ள அந்த பகவான் இருக்கார், அந்த சிவனுக்கும் உள்ள அந்தர்யாமியா பகவான் இருக்கார் அப்படின்னு சைவாளா இருக்கிறவ அந்த விஷ்ணுவுக்கும் விஷ்ணுன்னு தனியாக ஒருத்தர் இருக்கார், அந்த விஷ்ணுவுக்கும் உள்ளே அந்தர்யாமியா இருக்கார், சாமி ஒருத்தர் தான் அப்படின்னுட்டு அவ ஒரு அபிப்பிராயத்தை அவ சொல்றா. ஏன் இப்படி சொல்லணும்? ஒரு சாஸ்திரத்தை பார்த்தோம்னா விஷ்ணுவின் ஜெகத்தெல்லாம் உண்டு பண்ணினார்னு சொல்லிருக்கு, இன்னொரு சாஸ்திரத்தை பார்த்தோம்னா சிவன் பரமாத்மா ஜெகத்தெல்லாம் உண்டு பண்ணினார்னு இருக்கு, எல்லாரையும் அனுகிரகம் பண்றான்னு இருக்கு. அப்போ இந்த விஷ்ணு சிவன் ரெண்டும் பேர் தானே வேற, டெஃபினேஷன் லட்சணம் இப்போ ஒன்னா சொல்லியாச்சோ. உலகெல்லாம் சிருஷ்டிச்சு உலகெல்லாம் ரட்சிக்கிறவர், உலகெல்லாம் அனுகிரகம் பண்றவர் இன்னும் சிவனுக்கும் சொல்லியிருக்கு, விஷ்ணுவுக்கும் விஷ்ணுன்னு பேர் சொல்ற இடத்துலையும் சொல்லியிருக்கு, சிவன் வேறு இடத்துலையும் சொல்லியிருக்கு, அம்பாள் வேறு இடத்துலையும் சொல்லியிருக்கு. அப்போ எப்போ டெஃபினேஷன் ஒன்னா போச்சோ, இப்போ பேர் வேற, சுவாமி ஒருத்தர் தான்னு ஏன் சொல்லக்கூடாது அப்படின்னு நம்ம ஆச்சாரியார் ஒரு கேட்டாலானா அப்போ என்ன சொல்றா வந்து இப்போ அநேக இடங்கள்ல ரெண்டு பேரும் சண்டை போட்டுதான் இருக்கார் இல்லையோ, ராமாயணத்தில் ரெண்டு பேரும் நிறுத்தி சண்டை போட்டு அதுல விஷ்ணுதான் வசத்தி அப்படின்னு எல்லாரும் தீர்மானம் பண்ணினாள். அதுக்காக வேற மதமா பண்ணல இதெல்லாம். அப்படி அந்த விஷ்ணு பக்தி இருந்தாலும் அதுல கொஞ்சம் தீவிரம் வருது தானே. இது சிவபக்தி இல்லாமல் கேவலம் விஷ்ணு பக்தி இருந்தால் இன்னும் விசேஷமாக நடச்சுன்னா நடக்கட்டும், அந்த விஷ்ணு பக்தியா இருக்கும் இல்லையோ அவளுக்கு அப்படின்னு ஒரு திருப்தியா நாம் அதை டாலரேட் பண்றோம். அதே மாதிரி சைவாலையும் டாலரேட் பண்றோம், வைஷ்ணவாலையும் டாலரேட் பண்றோம். அதனால இந்த moolam ஒன்று இருக்கு, அந்த மூலத்தை மாற்றி இன்னொரு மதமாக போக வேண்டிய அவசியம் இல்லை. அந்த வைதிக மதம் தான். அதுலேருந்து ஒரு பெரியவாள் ஒரு விஷயம் சொன்னால் அதையும் எடுத்துக்குவோம், இன்னொரு பெரியவாள் ஒரு விசேஷ அர்த்தம் சொன்னால் அது நல்லா இருக்கு தோணுதானா அதையும் நாம் எடுத்துக்குவோம். ஆனால் நம்முடைய மூல மதம் என்ன? வேத மதம் தான், அதான் ஆசார மதம் அப்படிங்கிற எண்ணம் இருந்ததானா. இப்போ கிறிஸ்து வந்து ஒருத்தர் சொன்னார், அதுக்கு வந்து வேதம் அந்த தேசத்தில் இருந்திருக்குன்னு வச்சுக்குவோம். ஒரு அடுத்தாப்புல இன்னொருத்தர் வந்து கிறிஸ்துவத்தர் சொன்னார், இன்னொருத்தர் முகமது ஒருத்தர் சொன்னார்னா அவரையும் ஒரு அநேக ரிஷிகள் மாதிரி, அநேக ஆச்சாரியர்கள் மாதிரி, அநேக ஞானிகள் மாதிரி சேர்த்து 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 வந்துட்டு இருந்தாளானா, அந்த வேதத்தை விடாம வந்துட்டு இருந்தானா லோகத்துல இந்த மதம் வேற பின்னம், moolam அழிஞ்சு போயிருக்காது. நமக்கு moolam அடியோடு அழிஞ்சு போறது. moolam அழியாம அந்த மூலத்துல முதல்ல பகவானுடைய ஸ்வரூபம் என்ன, paramathma swaroopam என்ன அப்படிங்கிறத நமக்கு தெரிவிக்கிறதுக்காக எந்த மூல வாக்கியம் இருக்கோ, எதெல்லாத்துக்காலும் பழசு இருக்கோ அது நமக்கு மறந்து போயிட்டு தானே, அதனுடைய ஸ்வரூபம் மறைஞ்சு போயிட்டு தானே, அப்புறம் எல்லாம் கொஞ்சம் ஒரு வழி இவ்வளவு தூரம் கொஞ்சம் பிரிஞ்சு தானே நேர் வழியிலேருந்து அது போக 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 ரொம்ப தூரம் விலகி போயிடும். ஒண்ணுக்கு ஒன்று தத்துவமே தெரியாம வீணா போயிடும் எல்லாம். அதான் நான் உதாரணமே திருஷ்டாந்தம் சொல்ற வழக்கம். முதல்ல அவ ரெண்டு புஸ்தகங்கள்லையும் இந்த old testament வச்சுட்டு இருக்கா, அநேக ஜனங்கள் இருக்கிறவல்ல. அவளை வச்சுட்டு இருக்கிறப்போ அது என்ன, adam னு ஒருத்தன் முதல்ல சாமி உண்டானா, அவனுக்கு ஈவுன்னுட்டு வரது ஏவாள்ன்ட்டு ஒரு அடுத்தாப்புல ஒரு பொம்மநாட்டி ஒன்று, புருஷன் பொம்மநாட்டி ரெண்டு சிருஷ்டி பண்ணினா அப்படின்ட்டு முதல்ல எழுதியிருக்க. அப்புறம் அவருக்கு என்ன சொன்னார், ஒரு மரம் இருக்கு, அந்த பழத்தை வந்து நீ சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போனார். இவன் புருஷன் சாப்பிடல. அப்புறம் பொம்மநாட்டி சாப்பிட்டா. பொம்மநாட்டி சாப்பிட்டதுக்கு அப்புறம் திரும்பி அந்த அவளுடைய ஒரு சங்கத்தினால இவனுக்கும் சாப்பிட முடியாது வந்தது அப்படின்ட்டு ஒரு முதல்ல அந்த கதை கட்டிருக்கு. அதுலேருந்து பாவம் வந்தது. பாவம் முதல்ல எதனால வந்ததுங்கிறதுக்கு ஒரு காரணம் இப்படி ஒரு கதையை கட்டி முதல்ல எழுதியிருக்கா. இதனுடைய தத்துவம் என்னன்னு கேட்டால், முதல்ல நம்ம வேதத்தில் நமக்கு சொல்லியிருக்கிறதுல தத்துவம் இதே மாதிரி அர்த்தத்தை கொடுக்க முடியாத வாக்கியம் வேத வாக்கியத்திலே இருக்கு.
நம பார்வதி பதையே.